ஏழாம் பாவத்துல பாவகிரகம் இருந்தா எந்த மாதிரியான பலன்கள்?
ஓகே, ஏழாம் பாவகத்தில் பாவகிரகம் அப்படின்னு நீங்கள் பொதுவாக சொல்லிட்டீங்க. இன்னொரு விஷயத்தை சேர்த்து பார்த்துடலாம். பாவகிரகங்கள் அப்படின்னு சொல்றது ராகு கேது ஒரு விதம், இது ஒரு வகையான பாவகிரகம். இதை வந்து நம்ம வந்து ராகு கேது தோஷத்திலேயே பார்த்துருப்போம். அதற்கு அடுத்தபடியாக வந்து நீச கிரகங்கள் இருக்கிறது ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக சனியோ அல்லது செவ்வாயோ இருக்கிறது. செவ்வாய் இருந்துச்சுன்னா நம்ம செவ்வாய் தோஷம்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சனியோ அல்லது ஏதேனும் ஒரு நீச கிரகமோ இருக்கும் பொழுது அது பாவகிரகமாக நம்ம அதை எடுத்துக்கிறோம். இந்த பாவகிரகங்கள் எந்த மாதிரியான வேலைகளை செய்யும் அப்படின்னா, நம்ம திருமணம் ஆகுது அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடியும் திருமண வாழ்க்கை நடந்த பிறகும், திருமணம் நடந்து முடிந்த பிறகும் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அது எந்த விதத்திலையும் சொல்லலாம். அதாவது மேலே அப்படிங்கிறத தாண்டி எனக்கு ஏற்கனவே இருந்ததை விட நான் ரொம்ப அதிகப்படியான பாதிப்புகளை சந்திச்சிட்டேன் திருமணத்திற்கு பிறகு. என்னுடைய மனநிலையும் உடல்நிலையும் பொருளாதார நிலையும் நிறைய பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னா இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவ கிரகங்கள் செய்யக்கூடிய இந்த வேலைகள் தான். அதுவும் அந்த ஏழாம் இடத்தில் அமர்ந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி காலங்கள்ல அதிகப்படியான பாதிப்புகளை கொடுத்துட்டு தான் இருக்கு. இதுல நிறைய பேர்த்துக்கு வந்து பிரிவினையை ஏற்படுத்தி வச்சிருது. திருமணம் ஆன ஒரு சில காலங்கள்லயே பிரிவினை ஏற்படுத்துறதுக்கும் இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய பாவகிரகம் ஒரு வழிவகுக்கிறது.